இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள் நெல்லிக்காய் பாருங்கள், நெல்லிக்காய் பறிச்சிட்டாங்க, கம்மியாக தான் கிடக்கு. இங்கே பாருங்கள், பாருங்கள் கம்மியாக தான் இருக்குது. நம்ம அப்போ பார்த்தப்ப நிறைய இருந்துச்சு. இப்போ எல்லா காயும் பறிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். பாருங்கள், தோட்டம் எல்லாம் நல்லா உழுது, மாமரங்கள்லாம் நல்லா உழுது போட்டிருக்காங்க பாருங்கள். இப்போ நீட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நம்ம தோட்டம். பாருங்கள், மேலே கிடக்கு நிறையா. நல்ல வெயிலில் வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் கிளார் அடிக்குது நெல்லிக்காயெலாம். பாருங்கள், இதில் கிடக்கு நிறையா சூப்பராக. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நெல்லிக்காய் சாப்பிடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோப்பு பாருங்கள். இது ஃபுல்லாக சப்போட்டா. இங்கே பாருங்கள், சப்போட்டா அதெல்லாம் நல்லா கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்கள். மேலே வரைக்கும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், மேலே வரைக்கும் சப்போட்டா கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. பாருங்கள்.